வல்லவரா இருக்கிறார் பிரியமானவர்களே. நீங்க எந்த நிலைமையில இருக்கிறீங்க, எந்த சூழ்நிலை இருக்கிறீங்க, எந்த பிரச்சனை இருக்கிறீங்க, உங்க பிரச்சனை யாருக்கிட்ட சொல்ல வேணாம், உங்க சூழ்நிலை யாருக்கிட்ட சொல்ல வேணாம், இயேசு கிட்ட சொல்லுங்க. இயேசு உங்க சூழ்நிலையை மாற்றுவார் பிரியமானவர்களே. இயேசு உங்க பிரச்சனையை மாற்றுவார் பிரியமானவர்களே. பாருங்க, எங்க வாழ்க்கையில ஒரு காலத்துல நிம்மதி இல்லாம, சமாதானம் இல்லாம, சந்தோஷம் இல்லாம நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். இயேசு யார் என்று எங்களுக்கு தெரியாது. இதே மாதிரி ஒரு கூட்டம் தான் சொன்னாங்க, இயேசு ஏத்துக்கப்பா, நிம்மதியை கொடுப்பாரு, சமாதானம் கொடுப்பாருன்னு சொல்லி சொல்லும் போது எங்க வாழ்க்கையில இயேசு ஏத்துக்கணுங்க. இயேசுக்கு எங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தங்க. இன்றைக்கு நாங்களும் இப்படியா இயேசுவை பத்தி சொல்லி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நாங்க நிம்மதியா இருக்கிறோம், நாங்க சமாதானமா இருக்கிறோம். நீங்களும் நிம்மதியா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும், நீங்களும் சமாதானமா இருக்க வேண்டும் சொல்லி தான் இந்த நாள்ல நாங்களும் இந்த வெயிலும் கூட பார்க்காம சொல்லி கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. ஏன் நாங்களும் இந்த நாள்ல நிம்மதியா வீட்டுல தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம், எதற்காக சொல்லி கொண்டிருக்கிறோம்? ஒரு பக்தன் சொன்னான், யான் பெற்ற இன்பம் பெருக வையம் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில சமாதானம் வேணுமா? வாழ்க்கையில சந்தோஷம் வேணுமா? குடும்பத்துல நிம்மதி வேணுமா? கணவனால பிரச்சனையா? பிள்ளைகளால் நிம்மதி இல்லையா? எந்த பிரச்சனையா இருந்தாலும் இயேசு உங்கள் வாழ்க்கையை மாற்ற வல்லவரா இருக்கிறார் பிரியமானவர்களே. இயேசு உங்ககிட்ட கேட்பது உங்க பொண்ணை கூட அல்ல, உங்க பொருளை அல்ல, உங்க நகை அல்ல, உங்க வீட்டு